ஓடுது ரயில் பாரு மனம் போலவே, பாடுது குயில் அங்கே தினம் போலவே. மாமரம் பூ பூத்து விளையாடுது, காடெங்கும் புது வாசம் பறந்தோடுது. பார்த்தவையெல்லாம் பரவசமாக புதுமைகள் காண்போம் எந்நாளுமே. இனி வாழ்வில் நீதான் என் சொந்தமே. ithoitho en nenjile ஒரே பாடல், அதோ அதோ என் பாட்டிலே ஒரே ராகம். நீ அணைக்கின்ற வேளையில் உயிர் பூ திடுக்கென்று மலரும், நீ வெடுக்கென்று ஓடினால் உயிர் பூ சருகாக உலரும். இரு கைகள் தீண்டாத பெண்மையை உன் கண்கள் பந்தாடுதோ, மலர் மஞ்சம் சேராத பெண்ணிலா எந்தன் மார்போடு வந்தாடுதோ. puthuvellaimazhai இங்கு பொழிகின்றது, இந்த கொள்ளை நிலா உடல் நனைகின்றது. இங்கு சொல்லாத இடம் கூட குளிர்கின்றது, மனம் சூடான இடம் தேடி அலைகின்றது. நதியே நீயானால் கரை நானே, சிறு பறவை நீயானால் உன் வானம் நானே. தீபத்தின் ஒளியாக ஒரு பாதி நான், தேன் கொண்ட மலராக மறுபாதி நீ. காற்றினில் ஒளியாக வருவேனடி, கனவுக்குள் நினைவாக வருவாயடி. நிலவுக்கு வானம் நீருக்கு மேகம், கொடிக்கொரு கிளை போல் துணை நீயம்மா. இனி வாழ்வில் நீதான் என் சொந்தமே. ithoitho en nenjile ஒரே பாடல், அதோ அதோ என் பாட்டிலே ஒரே ராகம். கீழ்வானிலே ஒளி வந்தது, கூண்டை விட்டு கிளி வந்தது. நான் பார்க்கும் ஆகாயம் எங்கும் நீ பாடும் பூபாளம். நான் பார்க்கும் ஆகாயம் எங்கும் நீ பாடும் பூபாலம் வாடும் பயிர் வாழ நீதானே நீர் வார்த்த கார்மேகம், நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீ. ஓடமும் நீரின்றி ஓடாதம்மா, நீ சொல்லும் வழி நானே வருவேனம்மா. தோழமை உறவுக்கு ஈடேதம்மா, நீ சொன்ன மொழி நானே கேட்பேனம்மா. உனக்கென நானும் எனக்கென நீயும் உலகினில் வாழ்வோம் என்னாலுமே. இனி வாழ்வில் நீதான் என் சொந்தமே. ithoitho en nenjile ஒரே பாடல், அதோ அதோ என் பாட்டிலே ஒரே ராகம். உன்னை நான் கண்ட நேரம் நெஞ்சில் மின்னல் உண்டானது, என்னை நீ கண்ட நேரம் எந்தன் நெஞ்சம் துண்டானது. காணாத அன்பை நான் இன்று கண்டேன், காயங்கள் எல்லாம் பூவாக. காமங்கள் ஒன்றே என் காதல் அல்ல, கண்டேனே உன்னை தாயாக. மழை மேகம் பொழியுமா, நிழல் தந்து விலகுமா, இனிமேலும் என்ன சந்தேகமா? ஒரு ithoitho en nenjile ஒரே பாடல், அதோ அதோ என் பாட்டிலே ஒரே ராகம். கொடி நீ மலர் நான், கிளை நீ கனி நான், மனம் போல் வாழ்வோம் துணை நீ. ithoitho en nenjile ஒரே பாடல், அதோ அதோ என் பாட்டிலே ஒரே ராகம். கொடி நீ மலர் நான், கிளை நீ கனி நான், மனம் போல் வாழ்வோம் துணை நீ. ithoitho en nenjile ஒரே பாடல்.